ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள ஏகே சார் நடிப்பில் வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாக உள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் இன்னைக்கான இந்த நேரம் முடிவுபடி தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் நேற்று வந்து தொடங்கியிருந்தாங்க. ஸோ ஒன் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணல இல்லை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா 4639 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 12,81,000 வரை கலெக்ஷன் இருக்குது. இதனை தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் 1640 ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. 3,06,672 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 5,79,55,000 வரை தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் குட் பேட் அக்லி திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் புக் my ஷோவில் என்ன ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்கு அப்படின்றதையும் அடுத்தடுத்து வந்து பார்த்துடலாம். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.